எடுத்துக்காட்டு 6.37 இந்த கணக்கை GeoGebra 3D graphics வியூவில் பார்த்து இந்த புள்ளியிலிருந்து இந்த கொடுக்கப்பட்ட நேர்கோட்டிற்கு வரையக்கூடிய செங்குத்து கோட்டின் அடிப்புள்ளியையும் அதோட மீச்சிறு தூரத்தையும் நம்ம 3D graphics வியூவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். கொடுக்கப்பட்ட புள்ளி -1 2, 3. அதை முதல்ல 3D graphics வியூவில் நம்ம குறிச்சிக்கிட்டோம்னா இது மாதிரியான புள்ளி கிடைக்கும். -1, 2, 3. அடுத்தது கொடுக்கப்பட்ட நேர்கோடை நம்ம குறிச்சோம்னா நமக்கு தேவையான அந்த நேர்கோடு இது மாதிரியான வடிவத்தில் கிடைக்குது. இந்த நேர்கோட்டுக்கு இந்த புள்ளியிலேருந்து வரையக்கூடிய செங்குத்து கோடு அதோட அடிப்புள்ளியை நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு இந்த பாயிண்ட்லேருந்து இந்த லைனுக்கு ஒரு செங்குத்து கோடு வரைவோம். அந்த செங்குத்து கோடு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வடிவத்தில் இருக்கும். இது செங்குத்து கோடாக இருக்குது பாருங்கள். ஓகே, இந்த செங்குத்து கோடு இந்த ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அந்த லைனை எந்த இடத்துல மீட் பண்ணுதோ அதான் செங்குத்து கோட்டின் அடிப்புள்ளிங்கிறது. அந்த புள்ளி பார்த்தீங்கன்னா இப்போ இன்டர்செக்ஷன் பாயிண்டாக கிடைக்குது பாருங்கள். ரெண்டு கோடுகளும் 3 டைமென்ஷனில் வெட்டிக்குது. அந்த செங்குத்து கோட்டின் அடிப்புள்ளிங்கிறது பாருங்கள் 3, -1, 4. இதுதான் செங்குத்து கோட்டின் அடிப்புள்ளி. மேலும் அந்த செங்குத்தின் நீளத்தையும் காண்கன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ஏவுக்கும் பிக்கும் இடைப்பட்ட தூரம் தான் செங்குத்து கோட்டின் தூரம். அப்போ ஏபியோட தூரம் நம்ம கண்டுபிடிச்சோம்னா எவ்வளோ கிடைக்குது பாருங்க, 5.1 கிடைக்குது. அதாவது √26. இதுதான் நமக்கு தேவையான செங்குத்தின் நீளம். இப்போ அந்த GeoGebra 3D graphics வியூவில் செங்குத்து கோட்டின் அடிப்புள்ளிங்கிறதையும் செங்குத்து கோட்டின் நீளத்தையும் நம்ம 3D அனிமேஷனில் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். 3 டைமென்ஷனில் லைன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த கிராஃபிக்ஸ் வியூவில் நமக்கு ஈஸியாக தெரிஞ்சுக்கிறோம். 3D அனிமேஷனில் ரெண்டு லைன் இன்டர்செக்ட் ஆகுறது அப்படிங்கிறதுனா என்ன அப்படிங்கிறதும் இதுலேருந்து நமக்கு தெரியுது. Thank you.